சுபைக்குழுவில் இணைந்துள்ள ஆசிரியர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஆசிரியர்களே, தற்பொழுது நாம் காண இருக்கக்கூடிய பகுதியானது முதுகலை பட்டதாரி ஆசிரியர் தேர்வு PGTRB exam இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அக்டோபர் பனிரெண்டாம் தேதி நடைபெறக்கூடிய இந்த தேர்விற்கு நம்முடைய சுபிக்குழுவின் சார்பாக ஒவ்வொரு நாளுமே நம்ம வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு பயிற்சிகள், தேர்வுகள், இந்த தேர்வுக்கான வழிகாட்டுதலை நம்ம உருவாக்கி கொடுத்துட்ருக்கோம். குறிப்பாக நம்மளுடைய டெஸ்ட் பேஜில் இருக்கக்கூடிய ஆசிரியர்களுக்கான ப்ராசஸை நம்ம முடிச்சிட்டோம். இப்போ நம்மளுடைய யூடியூப் சேனலை ஃபாலோ பண்ணக்கூடிய ஆசிரியர்கள், சுபிக்குழுவில் இணைந்துள்ள ஆசிரியர்களுக்காக நம்ம நினைச்சிரோம். நேற்று வந்து பார்த்திங்கன்னா தமிழ் எலிஜிபிலிட்டிக்கான கொஸ்டின்ஸ் நம்ம ப்ரொவைட் பண்ணியிருந்தோம். ஸோ தற்பொழுது மேஜருக்கான பகுதி, இந்த மேஜர் சொல்லி பார்க்கும் பொழுது உங்களுக்கு தமிழ் பாடம், தமிழ் பாடத்தில் வந்து பார்த்திங்கன்னா மொத்தம் பத்து யூனிட் இருக்கு, சரிங்களா? ஸோ அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இங்கிலீஷ், இங்கிலீஷை எடுத்துக்கிற பொழுது ஆங்கிலத்திற்கும் உங்களுக்கு பத்து யூனிட் இருக்கு. ஸோ அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஹிஸ்ட்ரி, இந்த ஹிஸ்ட்ரியை எடுத்துக்கிற பொழுது இதற்குமே உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா டென் யூனிட் இருக்கு, சரிங்களா? அப்ப இந்த பத்து யூனிட் யூனிட் வைஸா first unit, second unit, third யூனிட்ல பத்து யூனிட்டு. ஸோ இந்த யூனிட்ல நூத்தி பத்து கொஸ்டின்ஸ், சரிங்களா? அதற்கு பிறகு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எஜுகேஷன் மெத்தடாலஜி இதுல முப்பது கொஸ்டின்ஸ், ஜிகேல பத்து, தமிழ் எலிஜிபிலிட்டியில முப்பது. ஸோ இதுல ஃபர்ஸ்ட் யூனிட்னா உங்களுக்கு நூத்தி பத்து தமிழ்ல, எஜுகேஷன் மெத்தடாலஜில ஃபர்ஸ்ட் யூனிட்ல முப்பது கொஸ்டின், தமிழ் ஜிகேல ஃபர்ஸ்ட் யூனிட்ல பத்து கொஸ்டின், எஜுகேஷன் மெத்தடாலஜி முடிச்சுட்டு நம்ம பார்க்கும்போது தமிழ் எலிஜிபிலிட்டி இதுல டென்த்து தமிழ்ல வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபர்ஸ்ட் யூனிட், சரிங்களா? ஸோ இந்த கான்செப்ட்ல டோட்டலாக வந்து பார்த்தீங்கன்னா தமிழ் மேஜர்ல பத்து யூனிட் இருக்கு, எஜுகேஷன் மெத்தடாலஜில பத்து யூனிட், ஜிகேல பத்து யூனிட், டென்த்து தமிழ்ல ஒன்பது யூனிட்டு, ஒரு யூனிட் ஃபுல் மாடல் டெஸ்ட்டுங்கிற கான்செப்ட்ல மொத்தமாக பத்து முழு மாதிரி தேர்வு நம்ம ப்ரொவைட் பண்ணியிருக்கோம் ஆசிரியருக்கு. அதனுடைய கொஷின்ஸ் ஆன்சர், சரிங்களா? ஸோ அந்த பத்து வந்து பார்த்தீங்கன்னா நம்ம என்ன செஞ்சுருக்கோம், ரெடி பண்ணியிருக்கோம். அதனுடைய கொஷின் ப்ளஸ் ஆன்சர். ஸோ இது ரெண்டுமே சுபிக்குழு ஆசிரியர்களுக்கு நம்ம ப்ரொவைட் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ இதை வந்து பார்த்தீங்கன்னா நானூறு ரூபாய் இதற்கான நுழைவு கட்டணம் செலுத்தி ஆசிரியர்கள் பெற்றுட்டு இருக்கீங்க. ஸோ நம்மளுடைய யூடியூப் சேனலை ஃபாலோ பண்ணக்கூடிய ஆசிரியர்களுக்காக இந்த பத்து யூனிட்டோட டெஸ்டோட பிடிஎஃப், கொஷினோட பிடிஎஃப் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ப்ரொவைட் பண்ணுறோம். ஸோ இந்த கொஷினை நீங்கள் ஒர்க் அவுட் பண்ணி பாருங்க. இதற்கான ஆன்சர் நம்ம யூடியூப்ல ப்ராக்டிஸ் கிளாஸாக நம்ம கொடுத்துருக்கோம். ஸோ அதை நீங்கள் என்ன செஞ்சுக்கலாம், ஆன்சருக்கு ஃபாலோ பண்ணிக்கலாம். ஸோ அந்த பத்து டெஸ்ட்டுக்கானது உங்களுக்கு மேஜருக்கு, அதே மாதிரி இங்கிலீஷ், வரலாறு இதுக்கு நம்ம ப்ரொவைட் பண்ணுறோம். ஆசிரியர்கள் முழுமையாக சுபிக்குழுவை பயன்படுத்திக்கோங்க. ஸோ இந்த பத்து கொஷினும் நம்ம என்ன செய்கிறோம், உங்களுக்கு ப்ரொவைட் பண்ண இருக்கக்கூடிய இந்த ஒன் வீக்கை நீங்கள் இந்த கொஷினை ஒர்க் அவுட் பண்ணி பார்க்கும்போது நம்ம எந்த அளவுக்கு படிச்சிருக்கோம், எங்கே நம்ம தவறு பண்ணுறோம்னு திருத்திக் கொள்வதற்கு ஒரு வாய்ப்பாக இருக்கும். ஆகவே PGTRB எக்ஸாமிற்கு தயாராகக்கூடிய ஆசிரியர்கள் இந்த வாய்ப்பை பயன்படுத்திக்கோங்க. ஸோ இதில் வேறு ஏதேனும் சந்தேகங்கள் கருத்திற்கு சுபிக்குழுவை தொடர்பு கொள்ளுங்க. இருக்கக்கூடிய இந்த காலத்தில் புதியதாக எதையும் படிக்க வேண்டாம், படித்ததை அப்படியே ரிவிஷன் பண்ணுங்க, தேர்வை அதிகமாக எழுதி பாருங்க. அதற்கான வழிமுறைகளை நம்ம உருவாக்கி கொடுக்குறோம், பயன்படுத்தி கொள்ளுங்கள். சுபிக்குழுவோடு இணைந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் பிஜி அசிஸ்டண்டாக பணியாற்ற வாழ்த்துக்களையும் பிரார்த்தனையும் தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி நண்பர்களே.